ஒரு மனிதனுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சக்தி எதற்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனிதனுடைய ஒழுக்கத்துக்கு இருக்கா, இல்லை அந்த மனிதனுடைய உண்மைக்கு இருக்கா, இல்லை அந்த மனிதனுடைய உழைப்புக்கு இருக்கா அப்படின்னா, இது எல்லாவற்றுக்கும் மேலே அந்த ஆத்மார்த்தமான அந்த வார்த்தைக்கு தான் வந்து அந்த மனிதன் யார் அப்படின்னு சொல்கிறதே அந்த வார்த்தை தான். அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை மிகப்பெரிய இடத்திற்கும் எட்டு இட்டு செல்லும். அதே போல் ஒரு தவறான வார்த்தை நம்மை படு பாதாளத்திலும் தள்ளிவிடும். வார்த்தை என்பது கொட்டி கிடக்கிற செங்கல். நல்ல வார்த்தை என்பது கொட்டி கிடக்கிற செங்கல். எடுத்து அடுக்கினால் மிகப்பெரிய கோபுரமாக இருக்கும். எப்படி வேண்டுமானாலும் அதை நாம் சிறப்பாக கையாள முடியும். ஆனால் தவறான வார்த்தை என்பது பாழடைந்து போன கோவிலுக்கு சமம், அல்லது பரி பராமரிப்பின்றி கிடக்கின்ற குட்டிச்சுவருக்கு சமம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையை மாற்றிவிடும். அதுதான் ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழில் இருக்கு. நிறைய உதாரணங்களை நாம் சொல்ல முடியும். ஒரு ஒரு மனிதரை பார்த்து நல்ல உண்மையாகவோ பொய்யாவோ ஏதோ ஒரு வகையில் ஆத்மார்த்தமாக ஒரு நாலு வார்த்தை, அது வாயிலிருந்து வந்ததாக கூட இருக்கலாம், ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசுனீங்கன்னா அதை கேட்குறவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும். அதே மாதிரி ஒரு ம மருத்துவமனையில் படுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நோயாளிகிட்ட போயிட்டு ரொம்ப எளிமையான உடை உடுத்தி கொண்டு போயிட்டு நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு ஒரு நாலு வார்த்தை நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் எதையும் அவருக்கு கொடுக்க வேணாம். அந்த வார்த்தை அவரை இன்னும் கொஞ்ச நாளைக்கு தெம்போடு இருக்க வைக்கும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு அந்த உயிரை வந்து வாழ்க்கைக்கு தள்ளி போகும், தள்ளி போடும். இப்படி தான் ஒரு சிறந்த முறையில் நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சமீபத்தில் நான் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு விஷயம், ஒரு ஒரு அம்மாவை மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போகிறோம். அந்த மருத்துவமனையில் அது அது மருத்துவத்துறை ரீதியாக அது சரியாக தவறான்னு நான் அதை பற்றி பேச விரும்பல. இருந்தாலும் அவர்களுக்கு செய்ய போகிற அந்த அறுவை சிகிச்சையை பற்றி விளக்கத்தை அந்த அம்மா கிட்டே இருந்து சொல்லும் போது, அந்த அம்மா வந்து கிராமப்புறங்கள்லேருந்து போனவங்க, அது பெரிய புரிஞ்சுக்கிற சக்தி இல்லை. அதை கேட்டதுக்கப்புறம் அவர்களுடைய மனநிலையில் ஒரு மாற்றம் வந்துவிட்டது. இப்போது வேற ஒரு வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண போயிட்டு அவங்களுக்கு அந்த மனநிலைக்கு நாங்கள் வியா மனநிலைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. இதையே நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு அந்த வார்த்தை என்பது அவ்வளோ முக்கியமானது. வார்த்தை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே கட்டமைத்து கொடுக்கிறது. அந்த வார்த்தைக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம், அந்த வார்த்தைக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரு அதி அதிக அதீத இடம், இது எல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் மாற்றி போடுகிற ஒரு வல்லமை உள்ளது. நம்முடைய வார்த்தை தான், நம் வாயிலிருந்து வருகிற அந்த வார்த்தை நம் வாழ்க்கையை எப்படி வேண்டுமானாலும் மாற்றும். ஆகவே அந்த வார்த்தையே நமக்கு கடவுள். அந்த வார்த்தை தான் கடவுள். வார்த்தையை சரியாக பயன்படுத்துபவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள்.